உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ் பி எஸ் கேப்பை மாவு.
ஓம் கம் கணபதையே நமகா. உலகெங்கும் வாழும் Sakthi Vikatan நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனிப்பெயர்ச்சி நல்வாழ்த்துக்கள். இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ராத்திரி பதினோரு மணி ஒரு நிமிஷத்துக்கு பெயர்ச்சி அடைகிறார். திருக்கணிதப்படி கும்பராசியிலிருந்து மீனராசிக்குள்ள பிரவேசமாக போறார். நிறைய பேர் கேட்கிறா, எந்தெந்த ராசிகள் நன்னா இருக்குங்கிறது சரி சார், எந்தெந்த ராசிகள் கவனமாக இருக்கணும்னு நீங்கள் சொல்லிட்டேன்னா நாங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் முன்னெச்சரிக்கையாக இருந்துன்றோமே, எங்களுக்கு இப்படி வழிகாட்டுங்களேன்னு கேட்குறாங்க. கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் சற்று கவனமாக இருந்தாலே ஒரு வாழ்க்கை நன்னா இருக்கும். அப்படிப்பட்ட ராசிக்காரர்கள் யாருன்னா, முதல்ல மேஷ ராசிக்காரர்கள். எதுலேயுமே ஒரு துடிதுடிப்பு, ஒரு வேகம், வாழ்க்கையில் சாதிக்கணுங்கிற ஒரு வேகம் இருக்கக்கூடிய அற்புத மனிதர்கள் மேஷராசிக்காரர். இவாளுக்கு இப்போ பன்னிரெண்டாம் இடத்திற்கு சனி பகவான் வரார் அப்படின்னு சொன்னா ஏழரை சனி தொடங்குறது. அந்த ஏழரை சனி தொடங்குறதுன்னா நிறைய பேருக்கு வெளிநாட்டு வாய்ப்பை கொண்டு வந்து கொடுக்கும். சனி பகவான் ஏழரை சனியில் உங்களுக்கு நன்மையை தரப்போறார், வெளிநாட்டு யோகத்தை கொண்டு வந்து கொடுக்க போறார். இந்த ஏழரை சனி முடியறதுக்குள்ளே மேஷராசிக்காரர்களுக்கு, அதாவது பன்னிரெண்டாம் இடம் ராசி, இரண்டாம் இடம் மூன்று ஸ்தானத்திலையும் சனி பகவானுடைய பெயர்ச்சி, அதுக்கு ஏழரை சனின்னு பேரு. அந்த ஏழரை சனி முடியறதுக்கு முன்னால திருமண பருவத்திலே இருக்கக்கூடிய, திருமணத்தை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு திருமணத்தை முடிச்சு கொடுத்துட்டு தான் சனி பகவான் போவார். அவ்வளவு நன்மைகளை செய்ய போறார். இந்த சனி பகவான் உங்களுடைய ஆறாவது ஸ்தானத்தை பார்க்கறதுனால நல்ல வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும், அந்த யோகம் உண்டு. அதே போல பாக்கிய ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கிறார். முன்னோர்கள் செய்த புண்ணியத்தினாலே உங்களுக்கு வெளிநாட்டு வேலையாக இருக்கட்டும், உங்களுடைய புகழாக இருக்கட்டும், உங்கள் குடும்ப அந்தஸ்தாக இருக்கட்டும், அது பெருக போறது. உங்களை பிடித்த நோய் நொடிகள் விலக போறது. ஆனால் ஏழரை சனியா அவர் வரார் இல்லையா? அப்ப இந்த காலகட்டத்தில் நிறைய தான தர்மம் பண்ணுங்க மேஷராசிக்காரர்கள். பிள்ளைகள் உங்கள்கிட்ட பாசமா இருப்பாங்க, ஆனால் பிள்ளைகள் உங்கள்கிட்ட பாசமா இல்லையோன்னு மனசுக்கு தோணும். அதே மாதிரி வேலை பார்க்குற இடத்துல நமக்கு பிரச்சனை பண்ணிடுவாங்களோன்னு மனசுல ஒரு கலக்கம் இருக்கும். எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம். வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவர்கள் சொத்துக்கள் வாங்கினால் நம்முடைய இந்திய தேசத்துல சொத்துக்கள் வாங்கணும்னு வச்சுக்கோங்க. ஏன்னா விரயஸ்தானத்துக்கு சனி பகவான் வர சொத்துக்கள் வாங்குவது அந்நிய தேசத்தில் வாங்குவது இப்போ உகந்தது அல்ல. அதனால நம்மளுடைய ஊர்ல சொத்துக்கள் வாங்குங்க, அது உங்களுக்கு மிகுந்த பாதுகாப்பை தரும். இப்போ உங்களுக்கு நல்ல காசு பணத்தை கொடுப்பார். ஏன்னா தனஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கிறார்.
எந்த ஜாதகத்துல தனஸ்தானத்தில் சனி பகவான் பார்த்தாலும் நீடித்து நிலைக்கக்கூடிய சொத்துக்களை தருவார். இன்னைக்கு வந்துட்டு நாளைக்கு போற காசு இல்லை, செல்வம் செல்வம்னு போகுங்கிறாளே, அப்படி இல்லை, நீடிச்சு நிற்கும் அந்த காசு, அந்த காசை கொடுப்பார் சனி பகவான். இந்த காலகட்டத்தில் எதுல கவனமா இருக்கணும்னா பகைவர்கள் விஷயத்தில் எச்சரிக்கை இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா உங்களுக்கு போதும். உடல் நலத்தில் ஒரு சின்ன ப்ராப்ளம் தான் மெடிக்கல் அட்வைஸ் வந்து எடுத்துட்டேன்னா போதும், உடல்நல பிரச்சனைகள் தீர்ந்துடும். ஆக மேஷராசிக்காரர்கள் கூடுதல் எச்சரிக்கையா இருக்கணும். நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு நிச்சயமாக மாறும். இப்ப எந்த வேலையை பார்க்குறீங்களோ அந்த வேலையிலேருந்து வேற வேலை மாறப்போறது மேஷராசிக்காரர்களுக்கு. அதுக்கு நீங்கள் உங்களை தயார்படுத்தினாலே இந்த சனிப்பெயர்ச்சி இனிய சனிப்பெயர்ச்சியாக உங்களுக்கு அமையும். அப்போ நாங்க என்ன சார் பண்ணணும், எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வரப்படாது அப்படின்னு சொன்னா, ஐந்து முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், நெஞ்சல் அதில் அஞ்சல் என வேல் தோன்றும் இல்லையா? தினந்தோறும் உங்க வீட்டுல வேல் வழிபாடு செய்யுங்கள். நீங்க மேஷராசிக்காரர்கள் செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் உடையவர்கள். அதனால முருகப்பெருமானுடைய வேல் வைத்து வீட்டில் வழிபட்டாலே இந்த ஏழரை சனிக்காலம் உங்களுக்கு நன்மையை அள்ளித்தரும். எனதருமை கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ஒரு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்க போறார். விடுதலை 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 நீங்க பாடலாம். இது நாள் வரைக்கும் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஜென்மத்தை விட்டு விலகிறார். ஏழரை சனி விலகெடுத்துன்னு நான் சொல்லலை, புரிஞ்சுக்கோங்க. திருக்கணிதப்படி சனி பகவான் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ராத்திரி பதினோரு மணி ஒரு நிமிஷத்துக்கு உங்களுடைய ராசியை விட்டு விலகி உங்களுடைய தன வாக்கு குடும்பஸ்தானத்துக்குள்ள போறார். அப்போ கும்பராசிக்காரர்களுக்கு இது நாள் வரைக்கும் இருக்கக்கூடிய ஹெல்த் இஷ்யூ, ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூவில் ஆல்ரெடி நீங்கள் இருந்துக்கிட்டு தான் இருப்பீங்க கும்பராசிக்காரங்க. வேலையில் ஒரு கடுமை இருக்கும். சிலருக்கு வேலை பெர்மனண்டாக இருக்காது. சார் நான் பிழைப்பேனா சார், எனக்கு வேலை நல்ல வேலையாக இருக்கும் சார் அப்படின்னு பல யங்ஸ்டர்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. எனக்கு நல்ல வேலையாக இருக்குமா சார், எனக்கு நல்ல வேலை கிடைக்குமா சார் அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா ஜென்மத்தில் சனி இருந்து ஆட்டி படைக்கிறார். இவ்வளவுக்கு கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய கெடுதல் பண்ணலை. அவர் கொடுத்த சில அசைவுகளே நம்மளால் தாங்க முடியல, அதுதான் உண்மை. பொதுவாக கும்பராசிக்காரர்கள் மிகச்சிறந்த அறிவாளிகள். வாழ்க்கையில ஒரு ஆலோசனை கேட்கணும்னா கும்பராசிக்காரர்கள்ட்ட கேட்கணும். மிகச்சிறந்த ஆலோசனைகளை வழங்கக்கூடியவர்கள், நல்ல மனோ தைரியம், எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படியெல்லாம் உடையவா நீங்க. அப்படிப்பட்ட கும்பராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு சனி பகவான் வர திடீர் பண வருமானம் வர ஆரம்பிக்கும். கும்பராசிக்காரை சேர்ந்தவங்க குடும்பத்தை நடத்த காசு இல்லையங்க, எவ்வளவு காசு எங்க வீட்டுல இருக்கும் தெரியுங்களா? அது இந்த கொரோனான்னு ஒன்று வந்துட்டு போச்சு பாருங்க, அப்புறமே காசு இல்லைங்க அப்படிங்கிறாங்க. கும்பராசிக்காரர்களுக்கு கடந்த இரண்டரை ஆண்டுகளாகவே மிகப்பெரிய அளவிற்கு பொருளாதார தட்டுப்பாடு. ஆனா இப்ப என்ன ஆகுறது, சனி பகவான் இரண்டாம் இடத்திற்கு போன பிறகு நல்ல காசு பணத்தை கொடுப்பார்.
அதுவும் அவர் பயிற்சி அடையக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்க யோகாதிபதி சுக்கிரன் தனஸ்தானத்தில் இருக்கார், உச்சமா இருக்கார். அவர் கூட சேர்ந்து சனி பகவான் சஞ்சாரம் செய்ய தொடங்குகிறார். தொடக்க நாளை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்படி சனி பகவான் வந்து இரண்டாவது ஸ்தானத்துக்கு போகும்போது மகாலட்சுமியுடைய அனுக்கிரகம் கிடைக்கிறது. நீங்க தினந்தோறும் வீட்டுல அங்கம் ஹரே புழகபுட்சதமாட்ரயந்தி பிருங்காங்கனேவ முகுழாபரணம் தமானம் அங்கீகிருதாகில விபூதீரபாங்கலீலா மாங்கல்யதாஸ்து மம மங்கள தேவதாயா அப்படின்னு கனகதாரா சோஸ்திரத்தை சொல்லி பாருங்க கும்பராசிக்காரர்கள். நான் சொல்வதை எழுதி வச்சுக்கோங்க. இந்த கனகதாரா சோஸ்திரத்தை தினந்தோறும் சொல்லி சொல்லி நீங்க மகாலட்சுமியை வழிபட்டு பாருங்க. இரண்டரை ஆண்டு காலத்துல செல்வ வளம் உங்களுக்கு பெருகலைன்னா என்னன்னு என்கிட்ட கேளுங்க, பெரிய அளவுக்கு உங்களுக்கு வளர்ச்சி வந்தே தீரும். அப்படி மகாலட்சுமியுடைய கிருபா கடாட்சம் உங்களுக்கு கிடைக்க போறது. கும்பராசிக்காரர்களுக்கு பெரிய அளவுக்கு பொருளாதார வளர்ச்சி காத்திருக்கு. ஒரு செல்வ செழிப்பு உங்களுக்கு வரப்போறது. இந்த காலகட்டத்தில் எதுல கவனமா இருக்கணுங்க? பேச்சுல கவனமா இருக்கணும். நீங்க ஒரு தலையாட்டி பொம்மையே இல்லை. எதை கேட்டாலும் இந்த தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை என்ன சொல்லுவாங்க? தலையை தலையை ஆட்டுங்க அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. அந்த தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மையா கும்பராசிக்காரங்க ஒரு காலத்தில் இருக்க மாட்டீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் ஒரு விஷயத்தில் நீங்க கவனமா இருக்கணும். பேசக்கூடிய பேச்சுக்கள்ல கர்வம் வரக்கூடாது. ரெண்டாவது ஸ்தானத்துக்கு சனி பகவான் வர்றார். நல்ல காசு பணத்தை கொடுப்பார். நல்ல பொருளாதார வளர்ச்சி வந்த உடனே ஒரு மிடுக்கு வரும். உங்க பேச்சுல ஒரு தைரியம் பிறக்கும். தைரியம் இருக்கலாம், ஆனால் கர்வம் இருக்கக்கூடாது. இந்த விஷயத்தை மட்டும் நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். வாழ்க்கையுடைய பொருளாதார நிலை உயர்ந்து நல்ல ஒரு வீடு வாங்க போறீங்க, மிகப்பெரிய சொத்து வாங்குவீங்க. ஒரு ஹார்ட் ஆஃப் the சிட்டியில சொத்து வாங்கக்கூடிய யோகம் பல கும்பராசிக்காரங்களுக்கு இப்போ உருவாகியே தீரும். அதே மாதிரி உங்க வீட்டுல கல்யாண பருவத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு திருமணம் இப்ப கைகூடிருங்க. குடும்பத்திலே புதிய உறுப்பினர் ஒருத்தர் வந்து சேர போறார். நல்ல முறையில திருமணம் கைகூட போகுது. பலர் வியக்கக்கூடிய வண்ணம் உங்க குடும்பத்தில் திருமணத்தை நடத்துவீங்க. அதை சொல்லி சொல்லி மகிழ்வீங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை உண்டு. தேக ஆரோக்கியத்தில் இருந்த பல பிரச்சனைகள் இப்ப நிவர்த்தி ஆகும். பெரிய கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகும். அதே நேரத்தில் சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தை தொடர்பு பெறுகிறார். மனசுக்கு என்ன தோணும்? எப்படியாவது சம்பாதிக்கணும் அப்படின்னு பார்ப்பீங்க. இப்படித்தான் சம்பாதிக்கணும்னு நினைக்க மாட்டீங்க. எப்படியாவது சம்பாதிப்பீங்க. சம்பாதிச்சு நான் பெரிய ஆளா வந்தே தீரணும். யார் யார் என்ன ஏளனம் பண்ணினாங்களோ, கிண்டல் பண்ணினாங்களோ, உருப்படாத ஆள் நினைச்சாங்களோ, அவங்க முன்னால் நான் பேர் வாங்கியே காட்டணும். என்னை ஏளனம் செய்தவர்கள், எதிர்த்து பேசியவர்கள் அவங்கெல்லாம் தன்னிலை தன்னாலே மாறிட காண்பார்கள்பாங்க. அப்படி ஒரு நிலைமை கும்பராசிக்காரங்களுக்கு உருவாக போகுது. நல்ல பெயர், நல்ல புகழ், மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில செல்வ செழிப்பு வரும். ஆனால் கர்வம் கூடாது. திரும்ப திரும்ப அதைத்தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். நெகட்டிவா பேசக்கூடாது. குடும்பத்து பெரியவங்களை மதிக்கணும். இதெல்லாம் பார்த்துக்கோங்க. குடும்பஸ்தானத்துக்கு சனி வரார். இதையெல்லாம் நீங்க நிறைவேற்றினால் உங்கள் வாழ்க்கையுடைய நலத்தை அவர் தருவார், வாழ்க்கையுடைய வளத்தை அவர் தருவார். இப்ப சிலருக்கு கேள்வி வருது, சார் வேலையில எனக்கு பிரச்சனை வந்துருச்சு சார், ஜென்மத்துல சனி இருக்கும் போது இப்ப என்ன சார் நடக்கும் அப்படின்னு கேட்குறீங்க. உங்க வேலை நிரந்தரமாகும். இது வரைக்கும் நிரந்தரம் இல்லாதவங்களுக்கு இப்ப வேலை நிரந்தரமாகும்.
நிரந்தரமாறது மட்டும் இல்ல, சிலருக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், உறுதியா ப்ரமோஷன் கிடைக்கும். இதெல்லாம் கும்பராசிக்காரங்களுக்கு நடக்க போற அற்புதங்கள், சனி பகவான் தரப்போற வாழ்க்கை அற்புதங்கள் இதெல்லாம். அதை குறிச்சுக்கோங்க. மிகப்பெரிய யோகத்தை நீங்கள் பெற போறீங்க. ஸோ உங்க குடும்பத்துல கல்யாணம் கூடி வரதை பார்க்குறீங்க, ஆஃபீஸில் ப்ரமோஷன் வரதை பார்க்குறீங்க, செல்வ செழிப்பு வந்து சேருவதை பார்க்கிறீர்கள், இது நாள் வரைக்கும் ஹெல்த்தில் இருந்த பெரிய ப்ராப்ளங்கள் குறைவதை பார்க்குறீங்க. அப்போ இந்த காலகட்டம் ஒரு யோகமான காலகட்டம் தான். எதுல எச்சரிக்கையா இருக்கணும்? பேச்சில எச்சரிக்கையா இருக்கணும். யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. நீங்களே அருமையா சொல்லிட்டீங்க, வள்ளுவர் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கிறாரு. அதை புரிஞ்சுக்கிட்டாலே போதும், இந்த காலகட்டம் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். யாரை சார் நாங்கள் வழிபடணும், யாரை வழிபட்டால் எங்களுக்கு நன்மைகள் நடக்கும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் இரண்டு திருக்கோயில்களுக்கு நீங்க போயிட்டு வரணும். ஒன்று திருநாகேஸ்வரம். திருநாகேஸ்வரம் சென்று ராகு பகவானை வழிபடுவதும் மிக அவசியம். சனி பகவானை மட்டும் வழிபடுங்க நான் சொல்லலை, திருநாகேஸ்வரம் சென்று ராகு பகவானை வழிபடுவதும் அவசியம். ஏன்னா ராகு பகவான் உங்க ராசிக்குள்ள வரார் அப்படிங்கிறதுனால மிகப்பெரிய மேன்மைகளையும் அவர் உங்களுக்கு தரணும்னு சொன்னா திருநாகேஸ்வரம் சென்று நீங்கள் வழிபடுங்க. அதே நேரத்துல நீங்க வழிபட வேண்டிய ஒரு தெய்வம் உங்கள் அருகிலே இருக்கக்கூடிய கோயில் தான். அந்த கோயிலில் இருக்கக்கூடிய நவக்கிரகங்களை நீங்கள் வழிபடுங்கள். அது உங்களுக்கு மிகுந்த நன்மைகளை தரும். சனி பகவானை மட்டும் சுத்திட்டு வரணும்னு நான் சொல்லலை. சில பேர் கோயிலில் போய் சனி பகவானை கும்பிடுங்கன்னா நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு மட்டும் ஒரு சல்யூட் போட்டு வராங்க. அப்படி செய்யக்கூடாது. நவக்கிரகங்களை ஒன்பது முறை வலம் வரணும், ஒன்பது கிரகங்களையும் வலம் வரணும். அதுதான் மிக முக்கியம். அப்படி செய்து பாருங்கள், உங்களுக்கு அற்புதமான பலன்கள் இந்த சனிப்பெயர்ச்சி அள்ளி வழங்கும். எனதருமை மீனராசி அன்பர்களே, மீனராசிக்காரங்களுக்கு ஒரு சனிப்பெயர்ச்சி வரமாக அமைய போகுதா சாபமாக அமைய போகுதான்னு ஒரு பயத்தோடையே உட்கார்ந்துருக்கிறாங்க. மதில் மேல பூனை உட்கார்ந்துருக்குன்னு சொல்றாங்க பாருங்க, அப்படித்தான் இருக்கு. இந்த பக்கம் தாவுவோமா அந்த பக்கம் தாவுவோமா, எந்த பக்கம் தாவினா பொழைச்சிக்கிட முடியும் சார். ஒரு நெருக்கடியாவே எங்களுக்கு மனசுக்கு தோணுது சார். எல்லாரும் சொல்றாங்க ஏழரை சனி வருது ஏழரை சனி வருது, கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோன்னு சொல்றாங்களே சார், நாங்க எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்குறீங்க. எனதருமை மீனராசிக்காரர்களே, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சும்மா அப்படி சொல்லிட்டு போனா போதுமா, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு ஆறுதலுக்கு சொல்றாரியா நங்கநல்லூர் பஞ்சநாதன் அப்படின்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போயிருவீங்க. நான் உங்களுக்கு வெறும் ஆறுதலுக்கு மட்டும் இல்லை, ப்ரூஃபோட சொல்றேன். சனி பகவான் எப்படிப்பட்டவருங்க? உங்க லாபாதிபதி. ஒரு மனிதன் வந்து வாழ்க்கையில லாபம் அடைவானா அப்படிங்கிறத உங்க லாபஸ்தானம் தான் ஜாதகத்துல பேசும். பதினோராவது ஸ்தானத்துக்கு ஃபுல்ஃபில்மெண்ட் ஆஃப் டிசையர்னு பேரு. நம்ம எண்ணிய ஆசைகள் எண்ணியபடி நடக்குமான்னு சொல்லக்கூடிய ஸ்தானம். அந்த ஸ்தானத்துக்கு அதிபதியான சனி பகவான் ராசியில வந்து உட்கார்றாருன்னா நீங்கள் நினைத்த விஷயங்கள் எல்லாம் நல்லபடியா முடிக்க போறார்.
நன்மையையும் அதிகம் தரப்போகிறார். அதுக்காக நீங்க கவனமா இருக்க வேண்டாம்னு சொல்லலை, கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு. ஆனால் நன்மைகளை நிறைய தரப்போறாரே, அதை நம்ம பார்க்கணும் இல்லை? என்னங்க நன்மை? ஆஃபீஸில் ப்ரொமோஷன் கிடைக்குங்க, நல்ல முறையில் ப்ரொமோஷன் கிடைக்குங்க. பலருக்கு வெளிநாடு சென்று வரக்கூடிய யோகம் கிடைக்கும். ஒரு சுற்றுலாவாவது போயிட்டு வருவீங்க. ஆஃபீஸில் ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ணிட்டா ஃபாரின் ட்ரிப் உண்டுன்னு சொல்லுவாங்கன்னா உங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்குங்க. ஒரு கம்ப்யூட்டர் நிறுவனத்தில் வேலை பார்க்குறீங்க, உங்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளை உங்கள் நிறுவனமே உருவாக்கி கொடுக்கும். இப்படி எவ்வளவு பெரிய யோகம் பாருங்க. ப்ரமோஷன் கிடைக்குது, ஃபாரின் ட்ரிப்பு கிடைக்குது, உங்கள் கம்பெனியே உங்களை வெளிநாட்டுக்கு அனுப்பக்கூடிய யோகம் கிடைக்குது. இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கு. அதே மாதிரி இந்த சனி பகவான் வந்து திருமண வாழ்க்கையிலே வீரியம் குறைவானவர்களுக்கு அதனால பிரச்சனைங்க அப்படின்னு சொன்னவர்களுக்கு வீரியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இப்ப நிவர்த்தி பண்ணி கொடுத்துருவார். நல்ல தாம்பத்திய வாழ்க்கையை அவர் கொடுத்துருவார். அக்கம் பக்கத்து வீட்டாரோடு இப்ப நல் உறவு வர ஆரம்பிச்சிடும். ஆனால் கவனமா இருக்க வேண்டிய விஷயம்னு ஒண்ணு இருக்கு. கட்டிய மனைவியை பகைக்க கூடாது, பெண்களிடம் கண்ணியமா நடந்துக்கணும். ரெண்டையுமே புரிஞ்சுக்கணும். ஏனென்றால் சுக்கிர பகவான் உங்களுக்கு மூன்றாம் இடத்திற்கும் எட்டாம் இடத்திற்கும் அதிபதி. அவர் ராசியில போய் உட்கார்ந்திருக்கிறார். சனி பெயர்ச்சி அடையக்கூடிய காலத்துல அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, பலருக்கு வந்து பெண்களால் அவமானம்னு இந்த காலகட்டத்தில் இருக்கு. ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஏழாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறாரே, இது வரைக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணத்தை முடிச்சு கொடுத்துருவார். கவலைப்பட வேண்டாம். ஏழரை சனி காலத்துல கல்யாணம் பண்ணக்கூடாதுங்கிறாங்க சார். இது பலர் ஒரு கேள்வி கேட்குறாங்க. சனி பகவான் கொடுத்தால் யாராலையும் தடுக்க முடியாது. ஏழரை சனி காலத்திலே திருமணமானவர்கள் பலர் இருக்கிறார்கள், நல்ல வாழ்க்கை வளராங்க. ஏழாம் இடத்தோடு தொடர்பு வரக்கூடிய சனி திருமணத்தை முடிச்சு கொடுப்பார். ஆனால் திருமண வாழ்க்கை ஏற்கனவே திருமணம் செய்து கொண்டவர்களுக்கு சிலருக்கு கசப்பு உணர்வுகள் வரலாம். சனியுடைய சுவை கசப்பு இல்லையா, வாழ்க்கையில ஒரு கசப்பு இருக்கலாம். அப்போ அட்ஜஸ்ட்மெண்ட் வேணும், கணவன் மனைவிக்கு இடையில ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வேணும். எதை சொன்னாலும் நான் பொறுமையா இருப்பேங்க. எங்க வீட்டுக்காரர் என்ன சொன்னாலும் நான் கோவப்பட மாட்டேன். என் மனைவி எப்படி சமைச்சாலும் எப்படி பேசினாலும் நான் பொறுத்து போவேன். இது இருந்தா ஒரு மீனராசிக்காரங்க ஜெயிச்சிட முடியும். அதே மாதிரி வேலையை அசைச்சு பார்க்க போறாரு, புதிய வேலையை கொண்டு வந்து தரப்போகிறார். புதிய வேலையை தேடக்கூடியவர்களுக்கு இது பொன்னான காலம், சரிங்களா? இது வந்து பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ்ல சீரான வளர்ச்சியை தருவார். அது நடக்கும் உங்களுக்கு. இந்த சனி பகவான் விரயஸ்தானத்திற்கும் அதிபதி அப்படிங்கிறதுனால இன்வெஸ்ட்மெண்ட்ல எச்சரிக்கையா இருங்க. நிறைய பேர் ஆன்லைன் மோசடியில மாட்டிக்கொள்ளக்கூடிய அமைப்பு இப்போ உண்டு. பிறரை நம்பி இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. அது ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை வேற எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டாக வேணாலும் இருக்கட்டும், உங்க நாலேஜுக்கு இது எப்படி ஒத்து வருதா, உங்களுடைய கருத்துக்களுக்கு அது ஒத்து வருதா அப்படின்னு சொல்லி நீங்க பாருங்க. பிறர் சொல்றாங்க நம்பி பணத்தை போடாதீங்க. இன்னொரு பக்கம் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்குள்ள போங்க. ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ள போனீங்கன்னா உங்களுக்கு அது பாதிப்பை தரும்ங்கிறதையும் மீனராசிக்காரங்க புரிஞ்சுக்கோங்க. இந்த காலகட்டத்தில் பெண்கள் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருப்பது, மனைவியிடம் விட்டு கொடுத்து செல்வது, கணவனிடம் விட்டு கொடுத்து செல்வது அப்படிங்கிற ஒரு கவனத்தோட இருங்க. கொஞ்சம் உடல் நலத்தை பாருங்க.
மீனராசிக்காரங்க கவனமா இருக்க வேண்டியது உடல் நலத்தையும் கொஞ்சம் பாருங்கள். இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதங்களை அள்ளித்தரும். மீனராசி காலக்காரர்களுக்கு நல்ல பொருளாதார லாபமும் அதை போல ஆஃபீஸ் ப்ரமோஷனும் கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. இப்போ யார் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னா, பங்குனி மாதம் பிறந்தவர்கள், மார்ச் பதினஞ்சுலேருந்து ஏப்ரல் பதினஞ்சுக்குள்ள பிறந்தவர்கள், இவர்கள் மட்டும் தலையில் அடிபடக்கூடிய அபாயம் உண்டு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. டூ வீலரில் போறீங்கன்னா ஹெல்மெட் போடாமல் போகாதீங்க, ரொம்ப கவனமாக இருங்கள். வண்டி வாகனங்களை எச்சரிக்கையாக பயன்படுத்தினால், கவனமாக இருந்தால் இந்த சனிப்பெயர்ச்சி நன்மைகளை அள்ளித்தரும். நல்ல சனிப்பெயர்ச்சியாகவே அமையும். எனதருமை நேயர்களே, எந்த தெய்வத்தை வழிபட்டால் இந்த சனிப்பெயர்ச்சி நமக்கு நன்மைகளை இன்னும் அள்ளி வழங்கும்னு சொன்னா, நாம வழிபட வேண்டிய தெய்வம் சுசீந்திரம் ஆஞ்சநேயரை வழிபடணும். சுசீந்திரம் தானுமாலயன் இருக்கார் பாருங்க, அந்த கோயில் ஆஞ்சநேயரை நாம் வழிபடணும். ஆஞ்சநேயரை வழிபடுவது, ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை அணிவிப்பது, தினம்தோறும் ராம மந்திரத்தை சொல்வது, அப்படி சொல்லிக்கிட்டு இருந்தாலே உங்களுக்கு ஆஞ்சநேயர் அகமகிழ்ந்து இந்த காலகட்டத்தில் பெரிய உதவிகள் செய்வார். எண்ணிய காரியங்கள் வெற்றியடையும். ஆகவே இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு நன்மைகளை அள்ளித்தர உங்களை வாழ்த்துகிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். நிறைவு பெறுகிறது.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள் ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.